அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தாம்பரம் பொதுக்கூட்டத்தில் சொல்கிறார், நான் அதிமுக கூட்டணியுடன் பயணிக்க தயாராக இருந்தேன், நான் போட்டியிடவில்லை என்று கூட சொன்னேன்.
மேடையிலே சொன்னாரா?
ஆமாம், தாம்பரம் பொதுக்கூட்டத்தில். ஆனால் எடப்பாடி தான் சம்மதிக்கலைன்னாரு. அப்போது நீங்கள் ஏற்றுக்கொண்டதால் தான் நீங்கள் போட்டியிடவில்லைன்னு சொல்கிறீங்க. என்னை சார்ந்த அல்லது என் கட்சிக்கு உரிய நபர்களுக்கு சீட்டு கொடுங்க, நான் போட்டியிடவில்லை, ஒதுங்கிக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? எங்கிட்ட ஆதாரம் இருக்குது. ரொம்ப நாள் கூட இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி வெளியான தமிழ் இந்து நாளிதழ், கூட்டணி நலனுக்காக தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொள்ள தயார், TTV தினகரன் அதிரடி நேர்காணல், நிருபர் பெயர் எஸ் கோவிந்தராஜ், பேட்டி கொடுத்துருக்கேன். இன்றளவுக்கும் அந்த பத்திரிகையில் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சொல்லுங்கள்.
கூட்டணி நலனுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலை சொல்றாரா, இல்லை இருபத்தி ஒன்னையே சொல்றாரா?
அடுத்து நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் ஒதுங்கிக் கொள்கிறேன்.
இருபத்தி ஆறையும்.
இதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சொன்னார் அமித்ஷா கிட்ட.